முன்னதாக தெலுங்கில் அல்லு அர்ஜுனை லீட் கேரக்டரில் வைத்து அட்லி படம் இயக்க உள்ளதாக கூறப்பட்டது. இந்நிலையில் தற்போது அட்லி அளித்துள்ள பேட்டி ஒன்றில் விஜய்யின் லியோ படம் குறித்த கேள்விக்கு அவர் பதிலளித்திருந்தார். இந்த படத்தில் விஜய்யின் நடிப்பு தனக்கு மிகப்பெரிய அளவில் பிடித்திருந்ததாகவும், விஜய்யை லோகேஷ் கனகராஜ் வேற லெவலில் காட்டியிருந்ததாகவும், அவரது ஆவேச அவதாரத்தை வெளிப்படுத்தியிருந்ததாகவும் குறிப்பிட்டார். மேலும் லியோ படத்தில் காஃபி ஷாப் காட்சியை தனக்கு மிகவும் பிடித்தமானது என்றும், அதில் அப்பாவாக தன்னுடைய அழகான நடிப்பை விஜய் வெளிப்படுத்தியிருந்ததாகவும் அட்லி குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே சல்மான்கான் அட்லி கூட்டணியில் உருவாக உள்ளதா கூறப்பட்டுள்ள படத்தின் ஷூட்டிங் அடுத்த ஆண்டில் துவங்கவுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரிக்க உள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. படம் பீரியட் படமாக உருவாக உள்ளதாக கூறப்பட்டுள்ள நிலையில் விரைவில் படம் குறித்த அறிவிப்பு எதிர்பார்க்கப்படுகிறது. ஜவான் படத்தை தொடர்ந்து தன்னுடைய சம்பளத்தை தாறுமாறாக உயர்த்தியுள்ளார் அட்லி. ஒரு படத்திற்கு அவர் எண்பது கோடி ரூபாய் வரை சம்பளம் கேட்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.